Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய சிவா டெக்ஸ்டைலில் தான் இருக்கும். ஸோ நேற்று தான் பார்த்தீங்கன்னா கிராண்டான ஓப்பனிங்க. ஸோ செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து cheap and best wholesale rate கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அலமோதிட்டுருக்காங்க. உள்ளேயே நுழைய முடியல. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மக்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டுருக்காங்க. நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க, ஸ்லிப்பர்ஸ் போட்டிருக்காங்க. அதோட வந்து உங்களுக்கு 2 பீஸ் கலெக்ஷன்ஸு அது மாதிரி உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஒரு சாரோட ரேட்டே வந்து இவ்வளோ தானா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சீப்புங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாகவே வந்து என்னென்ன ரேட்டில் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் காட்டியிருக்கேன். அதுக்கு முன்னாடி மக்கள் வந்து எவ்வளோ கூட்ட கூட்டமாக வந்து எடுத்துகிட்ருக்காங்கிறத நான் காட்டுற பாருங்கள். ஸோ ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லைங்க, உள்ளே நுழையவே முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுண்டர்லேயும் கூட்டம், பில் போடுற இடத்துலையும் கூட்டம். பில் போடுறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா க்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு நிற்கிறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு. கண்டிப்பாக நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா திறப்பு விழா பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள். அதுவுமே இந்த ரேட்டுக்கு வாங்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் 1000 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கிஃப்ட்டும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பெரிய பக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பக்கெட் தர்றாங்க. நீங்கள் 1500 to 2000க்குள்ளே எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டீ பாத்திரம், டீ வைக்கிற மாதிரியான பாத்திரம் நல்லா வெயிட்டானதாக கொடுக்குறாங்க. எல்லாமே குவாலிட்டி தான். இந்த சாரீலாம் பாருங்கள், இந்த சாரியோட ரேட்டும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு ரேட்டுங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த சாரீலாம் நம்ம நிறையா ஷாப்பில் வந்து வாங்கியிருப்போம், லினன் காட்டனு. ஸோ இதோட ரேட் பாருங்கள், ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். ஸோ இந்த மாதிரியான ரேட் எங்கேயுமே வாங்க முடியாது. இந்த சாஃப்ட் சில்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாஃப்டிலாம் ரொம்ப ரொம்ப நம்ம ரேட் கொடுத்து 1000 இல்லாமல் வாங்கியிருக்கவே மாட்டோம். இதோட ரேட் வந்து பார்க்கலாம். இது பாருங்கள், ஜஸ்ட்டு 599 ருபீஸுங்க, வேறு லெவல். ஸோ இது மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே பாதி ரேட்டு தான். இந்த மணிப்பூரி காட்டன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்டு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடு வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பாருங்கள், ஜஸ்ட் 780 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சிவா டெக்ஸ்டைலை விசிட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றுமே வந்து அவ்வளோ சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் எல்லா டைப் ஆஃப் சாரியுமே அவைலபிள். ஜஸ்ட் 99 ரூபாயிலிருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரீஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த சாரீ எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக வந்து வெளியில் போட்டு போகிறதுக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். 99 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பழைய சாரின்னு கூட நினைக்க வேண்டாம். எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாஃப்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப தரமான ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஹோல்சேலில் வந்து என்ன ரேட்டுக்கு எதிர்பார்க்குறீங்களோ அந்த ரேட்டுக்கு நம்ம சிவா டெக்ஸ்டைல்லையும் நீங்கள் வந்து வாங்க முடியும். ஸோ இது எல்லாமே ரேட்டு வந்து சீப் ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 599 ருபீஸ் தான். வாங்க அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கவுண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் வந்து உங்களுக்கு 749 ருபீஸுங்க. ஸோ இந்த சாரீ நம்ம 1000 ரூபா இல்லாமல் எங்கேயுமே வாங்கியிருக்க முடியாது.
இதெல்லாமே 749 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாமே வந்து ஃப்ரெஷ் பீஸ் தானே, நூல் கூட கட் பண்ணாமல் வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் எல்லா கலருமே வந்து அவைலபிள். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் டார்க் கலர், லைட் கலர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலர் கான்ட்ராஸ்டில் வச்சுருக்காங்க. கூட்டமும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கவுண்டரே வந்து நம்மளே வந்து ஒரு வீடியோவே எடுக்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம். அந்த கூட்டத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளே நுழைஞ்சு போய் தான் எடுத்துகிட்ருக்கோம் உங்களுக்காக தான். வாங்க நெக்ஸ்ட்டு கவுண்டர் போகலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட்லெஸ் சாரீ. ஸோ இந்த வெயிட்லெஸ் சாரீ நிறைய பேர்த்தோட ஃபேமஸ்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் விரும்பி வியர் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான சாரீஸும் வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கரில் வச்சுருக்காங்க. இதோட ரேட் வந்து 399 ருபீஸ் மட்டும்தான். ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைப் ஆஃப் டிசைன்ஸில் கலர் கான்ட்ராஸ்டில் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே 399 ருபீஸ்க்கு சான்ஸே இல்லைங்க. நீங்கள் ரெகுலராகவே ஒரு கோயிலுக்கு போகலாம், ஃபங்க்ஷனுக்கு போகலாம். இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா இதில் நிறையா டிசைன்ஸ் கலர்ஸ் வந்து அவைலபிள். ஸோ இதெல்லாம் 399 ருபீஸ்க்கு சூப்பரான சாரீ, நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸான சாரீங்க, நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வாங்கணுன்னீங்கனாலும் நீங்கள் நம்ம சிவா டெக்ஸ்டைலை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுக்குமே பாக்ஸ் கவுண்ட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனி கவுண்டரில் வச்சுருக்காங்க. சாரீஸ் வந்து தீர தீர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுண்டர் கடையிலேயே ஸ்டாக்கு வச்சுருக்காங்கங்க. எடுத்து மேலே போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்டாக் பயப்படவே வேணாம். நீங்கள் எப்போ வந்தீங்கனாலுமே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்கள் அள்ளிட்டு போகலாம். பாருங்கள், இது எல்லாமே ஜஸ்ட் 399 ருபீஸ் மட்டும்தான். வாங்க நெக்ஸ்ட் கவுண்டர் போகலாம். நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சூப்பரான சாரீஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சில்க் காட்டன் மாதிரியே இருக்குங்க, வித் பார்டரோடு வந்துடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதோட ரேட் பாருங்கள், 400 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து காட்டனில் வந்து விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சீப் ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து 399 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுமே நான் ரேட்டோட காட்டியிருக்கேங்க. ஏன்னா நம்ம கூட்டத்தில் வந்து காட்டுறப்ப பார்த்தீங்கன்னா எங்களுக்கே என்ன ரேட்டுங்கிறதே தெரியாது. அதனால தான் நான் வந்து டேக்லேயே காட்டிடுறேன். 299 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து சூப்பரான சாரீஸ் எல்லாமே வாங்கலாம். இந்த சாரீ பாருங்கள், எவ்வளோ கலர் கான்ட்ராஸ்ட்டில் சூப்பராக இருக்குது. காட்டன் தான், வித் பார்டர் சில்வரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரியில் நம்ம வியூ பண்ணோம்னா டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் 540 ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு காட்டன் பேஸில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு 399 ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாசி பச்சை கலரு, இந்த யார் வியர் பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஜஸ்ட் 199 ருபீஸ் மட்டும்தான். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ நியூ அரைவல் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதுவுமே வந்து நல்ல ஒரு சாரீ ஜஸ்ட் வந்து 400 ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து வித் பார்டரோடு வர்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிலையுமே வியர் பண்ணிட்டு போகலாம். ஆஃபீஸ்க்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு வெயிட்லெஸ்ஸான சாரீ, நல்ல சாஃப்டான சாரியும் கூட. இதில் நிறையா கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே தனித்தனி கவுண்டரில் வச்சுருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு தனித்தனி கவுண்ட்ரு, எதுவுமே மிக்ஸ் ஆகாது. நம்ம போய் பொறுக்கி எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் ஜஸ்ட்டு ஒன்ஸ் வந்து நடந்து போய் ஒவ்வொரு கவுண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடலாம். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரியில் பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டான கலர் கான்ட்ராஸ்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சிவா டெக்ஸ்டைலை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விசிட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் 299 ருபீஸுங்க அந்த சாரீ. யாராவது கொடுக்க முடியுமா யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த அளவுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க நம்மளோட சிவா டெக்ஸ்டைலில். ஸோ இது பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு 400 ரேஞ்சஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் நிறையா இந்த மாதிரியான offer collections, cheap and best ரேட்டுக்கு நம்ம சிவா டெக்ஸ்டைலில் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். புது புது கலெக்ஷன்ஸ் என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கிறது நீங்கள் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதெல்லாமே உங்களுக்கு காட்டன் பேஸில் வரக்கூடிய சாரீ தான். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சிவா டெக்ஸ்டைலுக்கு நீங்கள் விசிட் பண்ணலாம். இதோட ரேட்டில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஜஸ்ட் 1270 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பில் அவைலபிள். ஸோ உங்களுக்கு லைட் கலர், டார்க் கலர்னு எல்லா கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ரேட். இது 1270 ருபீஸ் மட்டும்தான் இந்த பேஸ் காட்டன் எல்லாமே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும் காட்டன்லேயே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சாரியில் பாருங்கள், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 399 தான் மேஜிக் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மேஜிக் ப்ரைஸில் நீங்கள் சாரீஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சிவா டெக்ஸ்டைலை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ரேட்டுக்கு குவாலிட்டியான சாரீஸை நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு வாங்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.